வணக்கம். நான் இன்னைக்கு Shahi Tukda பண்ண போகிறேன். அதுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்கிறேன். அது எப்படி பண்ணுங்கிறத நான் காமிக்கிறேன். ஷாஹி துக்டா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரெட்டு, கஸ்டர்ட் பவுடர், பால், ட்ரை ஃப்ரூட்ஸ், மில்க் மேட், சாஃப்ரான். அடுப்பில் வந்து ஒரு தவா வச்சுருக்கேன். அந்த தவாவில் வந்து இந்த ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ண போகிறேன். எல்லோரும் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுப்பா. பட் வந்து நான் எண்ணெய் வந்து ரொம்ப வேண்டாங்கிறதுக்காக நான் நெய்யில் வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். நெய்யை தடவி அதை டோஸ்ட் பண்ண போகிறேன், அவ்வளோதான். நல்லா டோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வைக்க போகிறேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ வந்து நான் பால் வந்து விட போகிறேன். நான் இப்போ வந்து பால் கொஞ்சம் காயட்டும், கால் பொங்கி மேலே வரும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். நான் பால் வந்து நல்லா பொங்கியாச்சு. நான் வந்து இப்போ வந்து கஸ்டர்ட் பவுடர் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதை பால்லேருந்து பாலை இதில் கொஞ்சம் விட்டு கலக்கி வச்சுக்கணும். பால் வந்து நல்லா கொதிச்சாச்சு. இப்போ வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கஸ்டர்டை வந்து கொஞ்சம் பாலில் கலக்கி வச்சுருக்கேன். அதை வந்து முதல்ல அதை விட போகிறேன். நான் நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா மில்க் மெய்டு, நெக்ஸ்ட்டு மில்க் மெய்டை விட போகிறேன். நான் இப்போ இது ரெண்டையும் விட்டாச்சு. கொஞ்சம் கலக்கிட்டும் நான் இப்போ வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதில் போட போகிறேன். நான் இப்போ கொஞ்சம் நல்லா திக்காட்டும், அது வரைக்கும் அது கொதிக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து இதில் கொஞ்சோண்டு சாஃப்ரான் போடணும். இந்த பால் மில்க் மேடு எல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப கொஞ்சம் நல்லா திக்காகிடுத்தோம். இப்போ வந்து கொஞ்சம் ஆறட்டுது. அதுக்கப்புறம் நான் வந்து ப்ரெட்டில் விட்டு காமிக்கிறேன். நான் இப்போ வந்து ஆறியாச்சு. இப்போ இதை வந்து நான் ப்ரெட்டில் விட போகிறேன். நான் ப்ரெட்டு மேலே விட போகிறேன். Shahi Tukda ரெடியாக ஆகிட்டோம். இதை வந்து நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.